ஹாய் நண்பர்களே, இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று எப்படி சாகுபடி பண்ணுறது தான் பிரச்சனை. இதை பாருங்கள், இது வந்து பூ, சுத்தமான பூவும் வாழைக்கட்டை. இதை வந்து நாங்கள் வந்து ஒரு வாழைக்கட்டை தான் போட்டோம். அதை போட்டோடனே எல்லாமே சுற்றோடு சுற்றி சிங்கம் வச்சிருந்தது. சிங்கம் வச்சுன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நடம் மூணு நடம் சீவி விட்டோம். அடுத்து சீவி விட்டோன்னே இப்போ நாலு அஞ்சு ஆறு ஏழு நடம் சீவி விட்ருக்கோம். ஏழு நடம் சீவி விட்டோன்னே இந்த வாழைத்தாறு போட்டு வச்சு இதை பாருங்க, வாழைத்தாறு போட்டு வெட்டியாச்சு. வெட்டி முடிஞ்சோடனே அது அப்படியே இருக்கலாம், அது ஒன்றும் வீணாக போட போட முடியாது. அதை வெட்டி விட்டாலும் அது எருவு தான். இது வந்து எல்லாமே எருவு. இதை பாருங்கள், நல்லா பாருங்கள். இது வந்து என்ன எருவுன்னா எல்லாமே பருத்தி காய் போட்டு பருத்தி பஞ்சு எடுத்த பூ, கோம்பை காய், அது எதுவுமே வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் சுத்தோட சுற்றி போட்டு அதில் போட்டிருக்கோம். ஏன்னா எதுக்குன்னு சொன்னால் அதில் வந்து ஏகப்பட்ட எருவு நல்லா இருக்குது. அதனால தான் அது மக்கி போனாலும் வீணாக போகாமல் சொல்லிட்டு இதில் போட்டு பாருங்கள். இதில் உள்ள காய் காய்ச்சி எல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ தான் அதெல்லாம் பூ வந்து இப்போ தான் விட போகுது. நல்லா பார்த்துங்க. இதுமாரி கன்று வந்து வாழை இலைக்கு வந்து அறுக்கிறது பிரச்சனை இல்லை. வாழை இலையை அறுக்கும் போது இந்த அளவுக்கு விட்டு அறுங்க. இதுமாரி அறுக்கக்கூடாது, இதில் அறுக்கக்கூடாது. இந்தமாரி வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு துண்டு இருக்குன்னா ஏழுல அஞ்சு பீஸ் வச்சுன்னு ரெண்டு துண்டு சின்ன துண்டு மட்டும் தான் இருக்கணும். அப்போ தான் இந்த பாருங்க, இதே இருக்கா, இதை வந்து அறுத்தணும், இதை விட்டுறணும், இதையும் விட்டுறணும். அதேமாதிரி நல்லா பாருங்கள், இந்த பெரிய துண்டை வச்சிடணும், அதுக்கு இடையில உள்ள துண்டை அறுத்தணும். அந்த துண்டை வைக்கணும், அந்த துண்டை இந்த இடையில உள்ள துண்டை அறுத்தணும். அப்போ தான் இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் எஃபெக்ட் நல்லா நல்லா சைடு எதுவும் வராது. அப்போ தான் வந்து நல்லா மரமும் பெருத்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வாழைத்தாரும் நல்லா சீப்பு நல்லா விடும். அந்த வாழைத்தார் விடும்போது என்ன செஞ்சணும்னா ஒரு கல்லை கட்டி கொஞ்சம் யூரியா பொட்டாசியம் அதில் வச்சு விட்டுட்டு முக்குள்ள வச்சு வச்சுட்டோம்னா அந்த தார் வந்து அப்படியே அப்படியே சப்போர்ட் சப்போர்ட் கொடுக்கும்போது அப்படியே எதுக்கே கீழே இறங்கும். எதுவுமே வேணாம், சுத்தமான இதாக இருக்கணும்னா பேட்டன் பாஸ் மட்டும் கொஞ்சம் வச்சு விட்டுட்டோம்னா நல்லா கொத்தி விட்டு சுத்தத்தை கொத்தி விட்டு அப்படி வச்சுட்டோம்னா ஆரோக்கியமாக இருக்கும். காய் நல்லா தெருப்பாக வரும், பழம் வந்து நல்லா இருக்கும், விரும்பி பசங்க சாப்பிடும். அதேமாரி இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் மீண்டும் இந்த வீடியோ வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். நான் உங்கள் எம்எஸ் மீடியா. வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக உள்ள அனைத்து நண்பர்களும் வந்து நம்ம வீடியோ பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வச்சிங்கன்னா மீண்டும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப வரும்போது என் வீடியோ உங்களுக்கு வரும். மறந்துடாமல் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய், அடுத்த.